பேய் படங்கள்னு எடுத்துக்கிட்டாவே பொதுவாக வித்தியாசமான ஜானர்ன்றதுனால நிறைய பேர் விரும்பி பார்ப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் தான் பேய் படங்களை வெறுப்பாங்க. பொதுவாகவே தமிழ் சினிமாவில் பேய் படங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அப்படி லாஸ்ட் 20 இயர்ஸில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் பெஸ்ட்டு ஹாரர் மூவிஸ் 10 செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உண்மையிலே இந்த படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். என்ன படம்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிடுங்க. லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு படம் நடிகர் ரஜினிகாந்த் நடிச்சு 2005 ரிலீஸ் ஆன படம் தான் சந்திரமுகி. இந்த படத்தை பி வாசு இயக்கியிருப்பாங்க. இந்த படத்தில் ரஜினி சாரோட நயன்தாரா, ஜோதிகா, வடிவேலு, பிரபுலாம் கலக்கியிருப்பாங்க. இந்த படத்தில் இருக்கிற காமெடி வந்து சூப்பராக இருக்கும். பொதுவாக இந்த படத்தில் காமெடியும் சரி, ஹாரர் சீன்ஸும் சரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் சந்திரமுகி. அடுத்து ரெண்டாவதா 2007 ராகவா லாரன்ஸ் இயக்கி அவரே நடித்த படம் தான் முனி படம்.
அது நெஞ்சில ரத்த கறை இருக்கு பாருங்க, என்னன்னு கேளுங்க. என்ன
இந்த படம் சந்திரமுகி மாதிரி ஒரு தனி ட்ரெண்ட் செட்டை உருவாக்கின்னு சொல்லலாம். இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா லாரன்ஸ் அவர்கள் முனியில் முனி 1, 2, 3, 4 நிறைய பார்ட், அதாவது காஞ்சனா சீரிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஒரு சூப்பரான ஒரு ஹாரர் ஃபிலிம் தான். இந்த படம் வெற்றி அடைக்க மிக முக்கியமான காரணம் பார்த்தா ராஜ்கிரண் அவர்கள் தான். அடுத்து மூணாவதா 2009ஆம் ஆண்டு விக்ரம் குமார் இயக்கத்தில் மாதவன், நீத்து சந்திரா நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் யாவரும் நலம். இந்த படம் வந்த புதுசில் ஒரு வித்தியாசமான ஒரு வரவேற்பு பெற்றது. உண்மையிலேயே இந்த படம் ஒரு த்ரில்லிங்காக தான் இருக்கும். அடுத்து ஃபோர்த் ஒன்னா நம்ம முனி படத்தோடைய செகண்ட் பார்ட், அதாவது காஞ்சனா சீரிஸோட ஃபர்ஸ்ட் பார்ட் 2014 ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோடைய இயக்குனரும் நம்ம ராகவா லாரன்ஸ் தான். குறிப்பாக இந்த படத்தில் வர மியூசிக்லாம் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். தமன் தான் மியூசிக் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் லாரன்ஸோட லக்ஷ்மி ராய், கோவை சரளா, ஸ்ரீமன், சரத்குமார் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஒரு வெற்றி பெற்ற படம் தான். அஞ்சாவதா 2012வது வருஷம் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கி நடிகர் விஜய் சேதுபதி நடித்த படம் தான் பீஸா படம். இந்த படத்தில் விஜய் சேதுபதியோட ரம்யா நம்பீசன் நடிச்சிருப்பாங்க. விஜய் சேதுபதி ஆரம்ப காலகட்டங்களில் சினிமா நல்லா டெவலப் ஆகிறதுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய கை கொடுத்தது. இந்த படமும் த்ரில்லிங்காக சூப்பராக இருக்கும். ஆறாவதா 2014வது வருஷம் மிஷ்கின் இயக்கத்தில் நாகா, பிரயகா, ராதாரவி நடித்த படம் தான் பிசாசு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மிஷ்கினோட மேக்கிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். சித்திரம் பேசுதடி படம் எப்படி அருமையாக இருந்ததோ, அஞ்சாதே படம் எப்படி அருமையாக இருந்ததோ, அதே மாதிரி பிசாசு படமும் த்ரில்லிங்காக சூப்பராக இருக்கும். அடுத்து ஏழாவதா 2015 இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அருள்நிதி, MS Bhaskar, Singamuli, Madhumitha, Yogi Babu நடித்து ஒரு சூப்பரான ஹிட்டான படம் தான் டிமாண்டி காலனி.
உண்மையிலேயே நம்ம ஹீரோ அருள்நிதி அவர்கள் வித்தியாசமான கதையை சூஸ் பண்ணுறதுல கெட்டிக்காரன்றதுக்கு டிமாண்டி காலனி ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த படமும் த்ரில்லர் படமாக சூப்பராக ஹிட் ஆயிருக்கும். அடுத்து எட்டாவதா அதே 2015ஆம் ஆண்டு அஸ்வின் சரவணன் இயக்கத்தில் நயன்தாரா, ஆரி, ரோபோ சங்கர், அமாஸ்கான், லக்ஷ்மி பிரியா நடித்த படம் தான் மாயா படம். நயன்தாரா வந்து எத்தனையோ வித்தியாசமான படங்கள் பண்ணியிருந்தாலும் முதல் முறையாக ஒரு ஹாரர் படம், அதாவது சந்திரமுகிக்கு அடுத்தது பண்ணுற படம்ன்றதால நல்ல எதிர்பார்ப்போட இந்த படமும் ஒரு வெற்றி அடைஞ்ச படம் தான். அடுத்து ஒன்பதாவதா 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் டைரக்டர் ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் வெற்றி, MS Bhaskar, mime Gopi, Nassar நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் எட்டு தோட்டாக்கள். இந்த படத்துக்கு பெருசாக வரவேற்பு இல்லைனா கூட இந்த படம் ஒரு அருமையான படம், ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படம் தான் எட்டு தோட்டாக்கள். சூப்பராக இருக்கும் த்ரில்லராக படம். அடுத்து பத்தாவதா அதே 2017வது வருடம் நவம்பர் மாதம் இயக்குனர் மிலிந்த் ராவ் இயக்கத்தில் சித்தார்த் நாராயணன், ஆண்ட்ரியா ஜெர்மியா, அதுல் குல்கர்னி சேர்ந்து நடித்த படம் தான் அவள் படம்.
பக்கத்து வீட்டில் இருந்த பேய் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு.
இந்த படமும் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் ஹாரர் மூவி தான். இந்த படம் பார்க்க அருமையாக இருக்கும், பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். இதுதான் லாஸ்ட் 20 இயர்ஸாக தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன டாப் 10 பெஸ்ட் ஹாரர் மூவிஸ் நான் சூஸ் பண்ணது. இதில் ஏதாவது படம் விடுபட்டிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 10 படங்களில் நீங்கள் விரும்பி பார்த்த படம் எது, அதே கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.